ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, அண்ணன் தங்கச்சியை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு புதிய சீரியல். இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் வந்து ஆல்ரெடி சோஷியல் மீடியாஸில் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், நீங்களுமே பார்த்துருப்பீங்க. எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீல வரக்கூடிய ஒரு நியூ சீரியலான டெம்பரரியாக டைட்டில் வச்சிருக்காங்க சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பட் டைட்டில் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். எஸ், இந்த சீரியலில் தான் அண்ணன் தங்கச்சி கான்செப்ட் வந்து வருது அப்படின்ற மாதிரியான சில அப்டேட்ஸ் வந்து ஒரு ஆர்டிகல் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்கலாம். எஸ், அண்ணன் ரோலில் அதாவது Sibbu suryan வந்துட்டு ஆஃப்டர் பாரதி கண்ணம்மா சீசன் டூக்கு அப்புறம் வந்து கம்பேக் கொடுக்குறாரு. ஸோ அவர் தான் வந்து அண்ணன் ரோல் பண்ணுறதாவும், நம்ம Vaishnavi இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து தங்கச்சி ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. Vaishnavi க்கு பேர் அருண் Arun crizer. இவர் வந்துட்டு ஆல்ரெடி ஜீலே வந்துட்டு ரஜினி சீரியல் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ எஸ், அவர் தான் வந்துட்டு இந்த சீரியல் மூலியமா அகைன் வந்து ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து இந்த சீரியல் இம்பார்ட்டன்ட் ரோலில் தவமாய் தவம் இருந்த சீரியலுடைய ஆக்டர் மார்க் அப்படின்ற ஒரு ரோல் பண்ணியிருப்பார் இல்லையா, ஸோ அவருமே வந்துட்டு இந்த சீரியல் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. மேபி சுபி Sibbu suryan அண்ட் அவங்க Vaishnavi இருக்காங்களே, அவங்களுக்கு அப்பாவா பண்ணுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்கள தொடர்ந்து நிறைய ஃபேமான ஆர்டிஸ்ட்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. எஸ், ராஜாராணி சீசன் டூவில் ஹீரோக்கு பிரதர் ரோல் பண்ணியிருப்பார் இல்லையா பாலாஜி, ஸோ அவருமே இந்த சீரியலில் கமிட் ஆகியிருக்காரு. அவர் தொடர்ந்து சித்தார்த், அப்புறம் வந்து சுபிக்ஷா, ஸோ அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி சீரியல் மூலயமா ஃபேமஸான அந்த சித்தி ரோல் பண்ணியிருப்பாங்களே, ஸோ அவங்க அவங்களுமே இந்த சீரியலில் ஜாயின் ஆகியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ பேர் பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூவோட வர இந்த சீரியல் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பிரைம் டைம் அப்படின்ற மாதிரியும் அப்டேட்ஸ் இருக்குது. பட் எனவே நான் பிரைம் டைம் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஜீஸ்லேருந்து என்ன வேணா மூவ் பண்ணுவாங்க. இந்த சீரியலை சிவசேகர் சார் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. S, Pandian stores season one, அன்புடன் குஷி, அதுக்கப்புறம் வந்துட்டு வைதேகி காத்திருந்தால், அதை தொடர்ந்து சீல வந்துட்டு வித்யா நம்பர் ஒன் சீரியலை தொடர்ந்து இந்த சீரியல் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பார்த்த ஒரு டைரக்டர் தான். இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் விஜயில், அதுவும் முக்கியமாக பாண்டியன் ஸ்டோர்ஸில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த சீரியலில் சிவசேகர் சார் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது வித்யா நம்பர் ஒன் வந்து எண்ட் ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கும். அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்டேட்ஸ் கிடைச்சா உங்களுக்கு உடனே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சீரியல் பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.